ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் உடுப்பி மல்லின்னு சொல்லிட்டு ஒரு வகை மல்லி வாங்கியிருக்கேங்க. இது வந்து முல்லைக்கு அடுத்த கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, ஒத்தையாக தாங்க வருது. இது நான் வாங்கி வச்சு ஒரு 3 மாதம் ஆகுதுங்க. வாங்கி வச்ச உடனே நல்லா பூத்துது. இப்போ நான் பெரிய பாட்டுக்கு இறக்கியிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பெரிய பாட்டில் இறக்கணுன்னே ஒரு 4 இடத்துல நல்லா மொட்டு வச்சுருக்கு. நல்லாவே பூக்குதுங்க. இது நிறைய பெரிய செடியாச்சுன்னா நிறைய பூக்கள் கொடுக்கும் போல். இது ஒரு வித்தியாசமான வாசனையோடு தான் இருக்குதுங்க. மல்லியிலேயே வகை வகையாக இருக்கிறதுனால ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்கும். இது கூடவே நான் உடுப்பி மல்லின்னு ஒன்று வாங்கியிருக்கேன். அது பயங்கர வாசனை. அதுதாங்க ஒரிஜினல் இருவாட்சி வாசனை பயங்கரமாக இருந்தது. அது இன்னும் பூக்கல. அது பூத்தா கண்டிப்பாக காட்டுறேன். இந்த உடுப்பி மல்லி கொத்து கொத்தாக பூ வைக்குது. இது பார்த்தீங்களா, ஒத்தடுக்கு வருது வாசனை. இது ஒரு விதமாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு சந்தோஷம். ஏன்னா.